ஏங்க ரஜினிகாந்த் ஃபங்க்ஷனில் சொல்ல வேண்டாங்க ஆனால் உனக்கு ரெண்டு படம் கொடுத்துருக்காரு விஜய் ரெண்டு படமுமே பெரிய அளவில் வெற்றி இல்லைங்கிறது வேறு விஷயம் ஆனால் அளவுக்கு ரஜினி லோகேஷ் கண்ணராஜ் முன்னுக்கு வந்ததுக்கு காரணம் ஒரு காரணம் விஜய் மிஸ்டர் பரதில் நடிக்கும்போதே அந்த கான்ட்ரவர்சி வந்துருச்சு ஏன்னா ரெண்டு பேரும் சமகாலத்தில் சத்யராஜும் ஹீரோவாகவும் நடிச்சிக்கிட்டு இருக்காரு அந்த படத்தில் ரொம்ப ப்ரெஷர் காரணமாக நடிக்க ஒத்துக்கிட்டாரு அப்போ நான் பிரியவனா நீ பிரியவனா வர்ற கிளாஸ் தான் வந்துச்சு ரஜினிகாந்த் இன்னைய லெவல் வந்து வேறு அது அமிகானே கானே ஒத்துருக்காரு ஏன்னா நான் வழக்கமாக கதை கேட்காம நடிக்க மாட்டேன் லோகேஷ் இது ரஜினி பண்ணுறது சார் நீங்கள் நடிக்கணும்னு கதையே கேட்காம நான் ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அப்படி ரஜினிக்கு ஒரு மரியாதை கொடுத்து அனைத்து அமீத் கானும் விழுந்தாங்க அவருக்கு மேலே அவருக்கு தன்னம்பிக்கை அதிகம் அதாவது அவர் வந்து எல்லாமே டூ போட்டு தான் எடுக்கிறாங்கன்னு அவருக்கும் தெரியும் டான்ஸ் ஆடலங்கிறது போன படத்துலேயே தமிழ் பாட்டில் என்ன சான்ஸ் கொடுக்கணும்னு அவரே வருத்தப்பட்டார் அதுக்கு என்னங்க இப்போ இப்போ நான் கூட தான் அந்த நம்பர் எடுக்க மாட்டேன் அதுக்காக நான் பெரிய நர்த்தம்மா எனக்கு பிடிக்கல எடுக்கலை அது கலைநீதி மரம் நடந்தால் யார் என்ன அதை ஒரு குறையாக சொல்லணுமா ஏங்க அவரு படம் அவர் எந்த நம்பராக வச்சா உங்களுக்கு என்ன அதுக்காக க கேட்டு வைக்கணும் இல்லை அவங்க அப்பாவுக்கு அவர் செலுத்திற நன்றி கடனாக இருக்கலாம் என்ன தப்பு அதனால் இது வந்து அதாவது இந்தி ரசிகர்கள் பார்ப்பான் தெலுங்கு ரசிகர் பார்ப்பான் மலையாள ரசிகர்கள் பார்ப்பேன் தமிழ் ரசிகர் பார்ப்போம் இது இல்லாமல் சுரையாசனை கவர்ச்ச வேண்டியாயோ அதுக்கெலாம் அந்த பொண்ணுலாம் இதுக்கு சரிப்பட்டு வருமானு கேட்டுக்காரு ஏ நான் ஜோசியர் இல்லை படத்தை பார்த்தப்பட இது ஓடும் ஓடான்னு சொல்லுவேன் என்ன முட்டாத்தனமா இது ஆயிரம் கோடி தான் எல்லா படமும் எல்லாரும் எல்லாருமே சொல்கிறேன் ஆயிரம் கோடி தாண்டும் ஆயிரம் கோடி தாண்டும் நேரடியாக சொல்கிறேன் மறைமுகம் நான் சந்தோஷமா இல்லையா இப்படியா சொல்லிட்டு இருக்க முடியும் அதை இப்படி தான் சொல்ல முடியும் எதனால அது ஒரு விஷயம் நடந்திருக்கும் அதெல்லாம் சொல்ல மாட்டேன் எதுக்கு அவரே சொல்ல விரும்பல அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர் உலகெங்கிலும் உள்ள கிங் டிவி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்று நம் நேர்காணலுடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சினிமா நடிகர் சினிமா விமர்சகர் ஆகிய திரு பைல்வான் ரங்கநாதன் அவர்கள் சார் வணக்கம் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நன்றியும் வணக்கமும் எப்படி சார் இருக்கீங்க சார் இன்னைக்கு வந்து ஆகஸ்ட் டூ அந்த ஒரு நாளை மறக்கவே முடியாதுன்னு சொல்லி ஆகலாம் சார் ஏன்னா ரஜினிகாந்த் ரசிகர்களுக்கு எல்லாம் வந்து அது வந்து ஒரு பொங்கல் தீபாவின்னு சொல்லி ஆகலாம் கூலி படத்தோட ஆடியோ லான்ச்சும் ட்ரைலரை வந்து வெளியிட்டாங்களே அதில் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் இயக்குனர் ப்ரொடியூசர் நிறைய பேர் வந்து அவங்க ஸ்பீச்சை கொடுத்தாங்க சார் இப்போ அந்த ஸ்பீச்சை பற்றி தான் மக்கள் பேசிகிட்டு இருக்காங்களே முதல்ல இந்த ஆடியோ லஞ்சை பற்றியும் ட்ரைலரை பற்றியும் நீங்கள் நினைக்கிறீங்க சார் ஆடியோ லஞ்சில் பத்திரிகையாளர்கள் யாரும் மீடியாக்காரர்கள் யாரும் அனுமதிக்கப்படவில்லை அது சன் டிவியினுடைய தனிப்பட்ட விழா அந்த விழாவை அவர்கள் அவங்க டிவியில் ஒளிபரப்புவாங்க அதுக்காக யாருக்குமே வந்து அழைப்பு இல்லை ஆனாலும் அவங்கள மீறி போய் பார்ப்போம் இல்லையா அந்த மாதிரியான தகவல்கள் ஆனால் இதெல்லாம் உண்மை தகவல்கள் ஆதாரங்கள் இருக்கின்றன அந்த அடிப்படையில் ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி அவங்க ட்ரெய்லர் வெளியீட்டு மற்றும் இசை வெளியீட்டு விழா வச்சாங்க திட்டமிட்டபடி சன் டிவி இந்த விஷயத்தை செஞ்சது என்ன காரணம்னா இடையில அவங்க கலாநிதி மாறன் சக மாறன் சகோதரர்களுக்குள் கருத்து வேறுபாடு வந்தது சொத்தில் பேசிக்கிட்டாங்க அம்சான்னு அப்படி இப்படின்னு சொன்னாங்க கோர்ட்டுக்கு போனார்களா இல்லையா என்பது தெரியாது ஆனால் அந்த சூழ்நிலையில் மீடியாக்காரங்கள நிறைய பேர் வத்தி வத்த வச்சாங்க அதாவது திட்டமிட்டபடி கூலி வெளிவராது இசை வெளியிட்டால் நடத்த மாட்டாங்க தள்ளி போகணும்னு சொன்னார்கள் ஆனால் கலாநிதிமார்கள் திட்டமிட்டபடி ஆகஸ்ட் ரெண்டாந்தேதி கூலி படம் இசை வெளியீட்டு நடத்தினாங்க ஆகஸ்ட் பதினாலாம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது ஒரு நாளைக்கு முன்னாடி அமெரிக்காவில் சார் ஓகேங்க சார் இந்த இசை வெளியீட்டு விழாவில் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஒரு விஷயம் சொன்னார் சார் என்னன்னு பார்த்தா லோகேஷ் கனகராஜ் வந்து முதல்ல எங்களை சொன்ன கதை இது கிடையாது வேற ஒரு கதை சொன்னார் ஆனால் அது ஓகேன்னு சொன்னார் அதுக்கப்புறம் இன்னொரு கதை சொன்னார் அப்புறம் அதுவும் இல்லாமல் வேற ஒரு கதை இப்போ நாங்கள் நடிச்சிருக்க இந்த கதையை சொல்றாரு கதையை எங்கிட்டயும் மாற்றி மாற்றி சொன்னார் அப்படின்னு சொன்னாங்க சார் ஆமாம் அதாவது அவர் முதல் சந்திப்பு அதாவது கதை கேட்குற வர சொன்ன உடனே கதை சொல்லுங்கன்னு இருக்காரு சார் எனக்கு ஒரு சூடாக ஒரு காஃபி கிடைக்குமான்னு கேட்டிருக்காரு என்ன செய்ய அவர் ரஜினியே சிரிச்சுக்கிட்டு சரின்னு காஃபி கொடுத்துருக்காங்க சாப்பிட்ருக்காங்க அதுக்கப்புறம் ஒரு கதையை சொல்லியிருக்காரு சொல்லி முடித்த உடனே நான் வந்து கமலஹாசன் ரசிகர் அப்படின்னு சொல்லியிருக்காரு யோ இதை நான் இப்போ கேட்டேனே கதையை சொன்னல எழுந்துச்சிப்போ அப்படின்னு சொல்லிட்டேன் அதுக்கப்புறம் ஒரு பத்து நாள் கழித்து வந்தார் சார் இந்த படத்தில் நிறைய செலவாகும் சார் இந்த கதைக்கு அதனால் நான் வேற ஒரு கதை வச்சுருக்கேன் சார் இன்னும் வேற ஒரு கதை சொன்னார் சரி சார் அப்போ நான் நினச்சிக்கிட்டேன் இப்போ படம் முடிஞ்சு நினச்சிக்கிட்டேன் ஏப்பா இதில் எத்தனை நடிகர் நடிகளை நடிச்சிருக்காங்க அதை விடவா குறைவாக நினச்சிருவீங்க ஏகப்பட்ட ரசிகளை போட்டிருக்கீங்கன்னு சொன்னார் சிரிச்சுக்கிட்டே சொன்னார் ரஜினிகாந்த் ஆனால் மிகச்சிறந்த உழைப்பாளி அவர் அதில் எந்த சூழ்நிலையிலையும் இல்லை அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா விஜய் வச்சு ரெண்டு படம் எடுத்தார் லோகேஷ் கனராஜ் சார் விஜய் பற்றியோ விஜய் வைத்து தான் எடுத்த படங்களை பற்றியோ இயக்கிய படங்களை பற்றியோ விஜய் லோகேஷ் கனராஜ் வாயே திறக்கலை இது ரஜினி சொன்னதை வைத்து அவர் பேசினாரா இல்லை அவராகவே ரஜினி விஜய் ரிட்டடி செஞ்சு பேசினாரா எனக்கு தெரியல ஆனால் ரஜினியை சொல்வதற்கு வாய்ப்பு இருக்குது ஏன்னா அவர் தமிழ்நாடு வெற்றி வெற்றி கழக தமிழக வெற்றி கழகம் கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு அதனால இப்போ அதை அவரை பற்றி பேசினாச்சுன்னா வேற மாதிரி போயிடும் அதனால அதை இக்னோர் பண்ணிடுவான்னு சொல்லியிருக்கலாம் அது வந்து விஜய் ரசிகர்களுக்கு செம்ம கடுப்பு ஏற்றிட்டு ஆனால் இந்த இடத்துல அவரை பற்றி சொல்லணுமா சார் ஏன்னா அது வந்து கூலி படத்தோட ஆடியோலி ட்ரெயிலரு இந்த இடத்துல ஏன் நம்ம சொல்லணும் அப்படின்னு நினைச்சிருக்கலாம்ல சார் ஏங்க ரஜினிகாந்த் ஃபங்க்ஷனில் சொல்ல வேண்டாங்க ஆனால் ரெண்டு படம் கொடுத்துருக்காரு விஜய் ரெண்டு படமுமே பெரிய அளவில் வெற்றி இல்லைங்கிறது வேற விஷயம் ஆனா இந்த அளவுக்கு ரஜ லோகேஷ் கண்ணராஜ் முன்னுக்கு வந்தது காரணம் ஒரு காரணம் விஜய் அதை ஒத்துக்கணுங்களா அதனால நீங்க வளர்த்து விட்டவங்கள இட்டு பண்ணுறது எந்த விதத்தில் நியாயம் என்று ரசிகர்கள் கேட்கிறார்கள் ஸோ அதே மாதிரி வந்து ரஜினிகாந்த் அவர்கள் இன்னொரு விஷயமா சொன்னாரு நான் லோகேஷ் வந்து ஒரு கேள்வி கேட்டேன் என்னன்னா நான் இந்த படத்துல நடிக்கிறத சத்யராஜ் அவர்களை நீங்கள் சொன்னீங்களா ஏன்னா நானும் அவரை வந்து சிந்தனை வந்து மாறுபட்டவங்க அதான் நான் நடிக்கிறாக்கிட்ட சொன்னீங்களா அப்படின்னு கேட்டார் சார் இது எதை வெளிப்படுத்துது இதுக்கு முன்னாடி அவங்களுக்கும் நட கிளாஷை வந்து காட்டுதுங்களா என்ன மிஸ்டர் பாரதில் நடிக்கும் போதே அந்த கான்ட்ரவர்சி வந்துருச்சு ஏன்னா ரெண்டு பேரும் சமகாலத்தில் சத்யராஜும் ஹீரோவாகவும் நடிச்சிக்கிட்டு இருக்காரு அந்த படத்தில் ரொம்ப ப்ரெஷர் காரணமாக நடிக்க ஒத்துக்கிட்டாரு அப்போ நான் பிரியவனா நீ பிரியவனா வர்ற கிளாஷ் தான் வந்துச்சு அதை சமாளித்து படத்தை ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்க அதுக்கப்புறம் ஜெமினி படத்தில் சத்யராஜன் நடிக்க கேட்டாங்க ரஜினிகாந்த் கொடுக்குற சம்பளம் உங்களுக்கு கொடுக்குறோன்னு சொன்னாங்க நோ முடியாது அப்படின்னு மறுத்து விட்டார் சத்யராஜ் இது வந்து நிச்சயமாக ரஜினிகாந்த் மனசை காயப்படுத்திடும் சரி இப்போ திடீர்னு ஒரு சத்யராஜ் சொல்கிறாரு நீங்கள் கேட்டீங்களா அப்படின்னு கேட்டதில் என்ன தப்பு இருக்குது சிவாஜி படத்தில் இதேமாரி சிவாஜி படத்துலேயும் கூட இவருக்கு இல்லைனா வந்து ஃபர்ஸ்ட் சத்யராஜ் அவர்களை கேட்டிருக்காங்க அவன் நான் நடிக்க மாட்டேன்னு பிறகு தான் சுமனை போட்டேன்னு சொல்றாங்களே சார் ஆமாம் அதெல்லாம் தான் சொல்றேன் அதனால தான் இவரு ஆத்திகர் ரஜினி அவர் நாத்திகர் அதனால செட் ஆகுமா ஏதாவது வசனத்தில் ஏதாவது கோளாறு வருமானு ரஜினி யூகிச்சிருக்கலாம் அதை வெளிப்படுத்தி லோகேஷ் கனாஜிட்ட கேட்டுக்கலாம் ஸோ அதே மாதிரி வந்து இப்போ சினிமா விமர்சகர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா சத்யராஜ் அவர்களே வந்து பல மேடைகளில் வந்து ரஜினிகாந்த் அவர்களை வந்து தாக்கி பேசியிருக்காரு ஆமாம் இருந்தால் அது இல்லைன்னு சொல் ஏங்க அவர் வந்து இவர் கன்னடே காவிரிக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு ஏறா செயல்படுறாரு உண்ணாவிரதத்துக்கு வரல இப்படி நிறைய பேசிட்டாரு ஆனால் அதுக்கெல்லாம் ரஜினி எந்த இடத்துல ரியாக்ஷன் கொடுக்கவே இல்லை அதான் ஒன்று ரஜினிகாந்த் வந்து பெருந்தன்மையானவர் தன்னை யார் என்ன விமர்சித்தாலும் அதை இந்த காதில் இந்த காதில் போட்டுக்கவே மாட்டார் இதுக்கு ஆமாம் இதுக்கு முன்னால் வந்து மனோரமாவும் அதே மாதிரி மனோரமாவும் தேர்தல் பிடிச்சி அதில் கச்சா அமிச்சான்னு ரஜினியை வச்சு கிழிச்சாங்க சரி அதே மனோரமாவை மன்னித்து மறுபடியும் தன்னுடைய படத்தில் வாய்ப்பு கொடுத்தவர் ரஜினி அதனால் மறப்போம் மன்னிப்போம் அவருக்கு அதெல்லாம் ஈஸி பெருந்தன்மை உடையவர் தன்னம்பிக்கை உடையவர் சரி அதே மாதிரியில் வந்து இன்னொரு நிகழ்ச்சியான சம்பவம் நடந்தது சார் என்னென்னு பார்த்தீங்கன்னா லோகேஷ் குமராஜ் அவர்களும் அமீர் கான் அவர்களும் வந்து ரஜினி சார் காலில் விழுறாங்க இதுமா என்ன காரணம்னா ரஜினிகாந்தினுடைய லெவல் வந்து வேறு சரி அது அமீர் கானே ஒத்துருக்காரு ஏன்னா நான் வழக்கமாக கதை கேட்காம நடிக்க மாட்டேன் லோகேஷ் கண்ணராஜ் இது ரஜினி மட்டும் சார் நீங்கள் நடிக்கணுன்னு கதையே கேட்காம நான் ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அப்படி ரஜினிக்கு ஒரு மரியாதை கொடுத்து அனைத்துத்தும் அமீர் கானும் காலில் விழுந்தாங்க ரெண்டு பேரையும் ரெண்டு கைகளால் ஹக் பண்ணிக்கிட்டாரு ரஜினிகாந்த் அது அவருடைய பெருந்தன்மை அதேமாரி அந்த படத்தில் என்ன வேஷம் விட்டாரோ தாகா அதே காஸ்டியூம்ல ஆமீர் கான் வந்திருந்தார் இந்த இடத்துல இன்னொரு விஷயமா நம்ம பார்க்கணும் சார் என்னன்னு பாத்தீங்கன்னா எப்பவுமே ஒரு ஹீரோ வந்து தன்னோட மைனஸ் வந்து வெளியே சொல்ல மாட்டாங்க சார் ஏன்னா மைனஸ் தெரிஞ்சிட்டுனா நம்மள பற்றி தப்பா சொல்லுவாங்க அப்படின்னு ஆனா இவர் வந்து சாண்டி கிட்ட வந்து ஒரு விஷயம் சொல்லிருக்கார் சார் சாண்டி மாஸ்டர் வந்து சொல்லியிருக்காங்களா தலைவா இந்தப்பா படத்துல வந்து நம்ம தூள் கலப்புறோம் அது கூட ரஜினிகாந்த் அவர்களுக்கு சொல்லியிருக்காங்களா என்ன சொல்லியிருக்காங்கன்னா தம்பி கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மாடலு அங்கங்க பார்ட்ஸ் தான் ஒட்டி வச்சிருக்காங்க ரொம்ப பயங்கரமா ஸ்டெப்ஸ் எல்லாம் போட்டா கீழே விழுந்துரும் அப்படின்னு அவள் அழகா அந்த ஸ்டேஜ் எல்லாருமே சொல்றாரு எனக்கு வயசு ஆயிடுச்சு என்னால டான்ஸ் ஆட முடியாது நான் இப்படி எல்லாம் வந்து சாண்டி மாஸ்டர் சொன்னேன்னு சொல்லியிருக்காரு சார் இல்ல இதுல என்ன இருக்கு அவர் உண்மை சொல்லிருக்காரு அவருக்கு மேல அவருக்கு தன்னம்பிக்கை அதிகம் அதாவது அவர் வந்து எல்லாமே டூ போட்டு தான் எடுக்கிறாங்கன்னு அவருக்கும் தெரியும் டான்ஸ் ஆடலங்கிறத போன படத்துல தமர்நா பாட்டில் என்ன சான்ஸ் கொடுக்கலன்னு அவரே வருத்தப்பட்டார் யாரோ அவரால் ஆட முடியாது தமர்னா அரேஞ்சுக்கு எல்லாம் எதிர்பார்ப்பான் இல்லையா ஆமா ஸோ அதெல்லாம் வந்து இயல்பு அவர் வந்து எப்போவுமே உண்மையை பேசக்கூடிய ஆள் வெகுத்திறமான ஆள் அது எந்த சந்தேகமே இல்லையா ஓகே சார் இப்போ இதே ஸ்டேஜில் வந்து கலாநிதி மாறன் வந்து ஒரு விஷயத்தை சொன்னார் சார் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா மற்றவங்கலாம் இவர் வந்து பேர் வந்து மென்ஷன் பண்ணி சொல்ல சார் மத்தவங்கலாம் வந்து ஒரு படம் நடிச்சுட்டாலே வந்து ஒரு பெரிய நடிச்சுக்கிறாங்க ஆனா ரஜினிகாந்த் அவர்கள் பல படங்கள் வெற்றி படங்கள் கொடுத்தாலும் இன்னும் இருக்கு எப்போ கால் பண்ணாலும் எடுப்பாங்க இன்னும் ஒரு சில பேர்லாம் வந்து ரெண்டு நாலஞ்சு படம் வெற்றி கொடுத்துட்டோன்னே நான் வந்து தான் வருவேன் தான் வருவேன் என்னால கார்லாம் எல்லாம் வரணும்னு சொல்றாங்க மத்தியில இவர் இப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார் இவர் யாரும் மென்ஷன் பண்ணி சொல்லிருக்காங்க சார் அப்படிலாம் சொல்ல முடியாது வந்து ஒருத்தர் சிவகாஜிங்கிறாரு ஒருத்தர் வந்து விஜய் சதுதிங்கிறாங்க ஆளாளுக்கு ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க பேரை சொல்லலைன்னா உற்றணும் அது ஏதோ பொதுவாக பொத்தா பொதுவாக சொல்லியிருக்காரு கலாநிதி மாறும் எவ்வளோ பெரிய ஆள் அவருக்கே அந்த தைரியம் இல்லை ஆமாம் இவர் கேட்டார் இந்த நடிகர் கேட்டார் சொல்றது தானே ஏங்க குச்சம் ஏன் வைக்கோம் சொல்லிட்டீங்க இல்லை அப்புறம் அந்த பேரை சொல்ல வேண்டியது தானே அப்படி தானே மற்றவங்க கேட்பாங்க ஆமாம் சார் அது இன்னொரு விஷயமும் சொன்னார் சார் வந்து சூப்பர் ஸ்டார் வந்து ரியல் ஸ்டாரு இப்போ கூட இந்த அளவுக்கு எந்த சிஎம் கால் பண்ணாலும் அவர் எடுப்பாங்க இவர் கால் பண்ண உடனே சிஎம் எடுப்பாங்க ஏன் பிரைம் மினிஸ்டரே எடுப்பாங்க அந்த அளவுக்கு செல்வாக்குள் ஒரு ஆளுன்னு சொல்லியிருக்காரு சார் அதுக்கு என்னங்க இப்போ இப்போ நான் கூட தான் சில நம்பர் எடுக்க மாட்டேன் அதுக்காக நான் பெரிய அர்த்தமா எனக்கு பிடிக்கல எடுக்கல அது கலைநிதி மரணம் தானே யாரு அதை ஒரு குறையா சொல்லணுமா இல்ல ரஜினிகாந்த் அவர்களும் அவ்வளோ செல்வாக்கு இருக்கு யார்க்காக யாருக்கே செல்வாக்கு செல்வாக்குங்கிறதுலாம் இது பண்ணாதீங்க அதாவது ரஜினிகாந்த் சன் டிவிக்கு அடிக்கடி படம் பண்ணுறாரு அந்த விஷயத்தில் உங்களுக்கு அவருக்கும் உறவு இருக்கலாம் அவர் சொல்றது நீங்க கேட்கலாம் நீங்க சொல்றது அவர் கேட்கலாம் அதுக்காக நான் நான் போன் பண்ணேன் அவர் எடுக்கலங்கிறதெல்லாம் குறைய சொல்லவே கூடாது உங்களையும் மாதிரி அவரும் சம்மந்தப்பட்டவர் அதுக்கு அதெல்லாம் குறையா சொல்லக்கூடாது ஓகே சார் இந்த இடத்துல பெரிய மனுஷனுக்கு அழகு இல்லை ஓகே சார் அது மாதிரி ரஜினிகாந்த் அவர்களையும் மேடையில் ஒரு விஷயம் சொன்னார் என்னன்னா வந்து நான் வந்து ஒரு கண்டெக்டர் தான் என்னோட வாழ்க்கை ஆரம்பிச்சேன் ஆமா சார் ஆரம்பிச்சேன் இன்னொன்று லோகேஷ் கனராஜ் அவர்கள் வந்து இந்த படத்துல ஒரு பேட்ச் நம்பர் வந்து காமிச்சிருப்பாங்க கூலி படத்துல வந்து எல்லாருக்கும் ஒரு பேட்ச் இருக்கும் சார் இவருக்கு வந்து எப்பவுமே அந்த பழைய பட தீ படத்துல வந்து செவன் எயிட் சிக்ஸ் அந்த ஒரு நம்பர் தான் இருக்கும் இந்த படத்துல வந்து ஒன் ஃபோர் டூ ஒன் எதுக்காக இந்த நம்பரை நீங்க வச்சீங்க அப்படின்னு ரஜினி அவர்கள் கேட்கும் போது எங்க அப்பாவும் உங்களை மாதிரி கண்டக்டா இருக்கும் போது இந்த நம்பர் தான் கொடுத்திருந்தாங்க எங்க அப்பாவை நினைவுபடுத்த விதமாக கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார் இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க சார் ஏங்க அவரு படம் அவரு எந்த நம்பரா வச்சா உங்களுக்கு என்ன ஹீரோட்ட கேட்டு வைக்கணும் இல்லை அவங்க அப்பாவுக்கு அவர் சிறுத்த நன்றி கடனா இருக்கலாம் அதுல என்ன தப்பு சரி சார் அதாவது ரஜினிகாந்த் கோவப்படுறா இருந்தா நீ ஏன் இதை மூலையாண்டு சொல்லலை அப்படின்னு கேட்டிருக்காரு இல்ல சார் அது ஒரு புதுசா இருக்கட்டும் அப்படின்னு சொன்னேன் அத பொருந்தமா ஏத்துக்கிட்டு ஓகே சார் இந்த ஆடியோ லான்ச் முடிஞ்ச பிறகு ஒரு குறிப்பிட்ட ஒரு நடிகர் ரசிகர்கள் என்ன சொல்றானா நாங்க இந்த படம் என்ன ஏதோ ஆயிரம் கோடி தாண்டும் தாண்டன்னு சொல்றீங்க இந்த படத்துல நடிச்ச எல்லா ஸ்டாரும் பாருங்க ஒவ்வொரு ஸ்டேட்ல வந்து பெரிய ஸ்டாருங்க அவங்க எல்லாம் சேர்ந்து நடிச்சதுனால வேணா இது வந்து நல்ல ஒரு ஓடுமே தவிர ரஜினிகாந்துக்காக எல்லாம் ஓடாது அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நடிகர் ரசிகர்கள் சொல்றாங்க இத எப்படி பாக்குறீங்க சார் ரோட்டில் போகிற நாயங்கே என்ன வேணால் குலைக்கும் அதுக்காக நிலவோட மரியாதை குறைஞ்சிருவான் ஜெவன் வேணால் என்ன சொல்லிட்டு போனாலும் ரஜினி படத்துக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது சரி அது இல்லாமல் கூடுதல் ஆமிர்கான் ரசிகர்கள் பார்ப்பாங்க நாகார்ஜுன ரசிகர்கள் பார்ப்பாங்க ஸ்ருதிஹாசன் ரசிகர்கள் பார்ப்பாங்க இது ஒரு கூட்டஞ்சர் மாதிரிங்க ரஜினி படத்தில் ரஜினி படத்துக்கு தான் ஓடிச்சுங்கிறது ரஜினியே ஒத்துக்க மாட்டார் அப்படின்னா ராகவேந்திரா ஓடி இருக்கணும் என்னுடைய அபிமான படம் அது ஓடல அதுக்காகத்தான் பாலச்சந்தருக்கு அடுத்த படம் ஒன்னு ஃப்ரீயா அனுப்பிச்சு கொடுத்தாரு ரஜினி அவர்கள் ஆமா அதனால் ரஜினிக்காக படம் ஓடுதுன்னு சொன்னா அது வந்து ஒரு மினிமம் ஓடும் அவ்வளோதான் இப்போ நாகார்ஜுனா வந்து அந்த படத்தில் வில்லன் அணிச்சிருக்காரு அதாவது தெலுங்குல சூப்பர் ஸ்டார் அவர் ரஜினிகாந்த் படம்னு உடனே ஒத்துக்கலை அந்த கேரக்டர் அந்த மாதிரி கேரக்டர் அதாவது மந்திரி மாதிரின்னு பழைய படம் பாருங்கள் சரிங்க சார் அதில் புறச்சலர் எம்ஜிஆரை விட அதில் நடித்த எம் கே நடராஜன் தான் வில்லன் அதிக சீனில் வருவார் பிகினிங்லேருந்து வருவார் அவர் தான் பஞ்சு டைலாக்லாம் உண்டு அதுக்காக எம்ஜிஆர் கோச்சுக்கிட்டாரா படம் விடணும் அந்த மாதிரி நாகே இந்த இந்த நாகார்ஜுனா படம் மா நாகார்ஜுனாவுக்கு இந்த படம் மிகப்பெரிய சேஞ்சாக லோகேஷ் லோகேஷ்கு சொல்லியிருக்காரு அதை விட இந்த படம் வந்த ஒரு வாரத்தில் பேசப்படுறவர் சாயர் அந்த மலையாள நடிகர் தான் சொல்லியிருக்காரு ஸோ இதில் ரஜினிகாந்தோடைய போர்ஷனை குறைச்சிக்கிட்டு இவங்களுக்குலாம் ஏற்றிருக்காரா இல்லையாங்க தெரியல படம் பார்த்தப்படான்னு தெரியும் புரியுதா அதனால் இது வந்து அதாவது ஹிந்தி ரசிகர்கள் பார்ப்பான் தெலுங்கு ரசிகர் பார்ப்பான் மலையாள ரசிகர் பார்ப்பான் தமிழ் ரசிகர் பார்ப்பான் இது இல்லாமல் கவர் கவர்ச்சி வேண்டியாயோ அதுக்கெல்லாம் அந்த பொண்ணுலாம் இதுக்கு சரிப்பட்டு வருமானு கேட்டுக்காரு இல்லை சார் அதெல்லாம் சரியாயிடும் ஸோ ரஜினிகாந்த் தன்னை நம்பியதை விட லோகேஷ் கண்ணராஜா அதிகமாக நம்புகிறாரு அப்படி எடுத்துட்டு போங்க சரிங்க சார் இந்த இடத்துல இன்னொரு விஷயம் நம்ம பார்த்து ஆகணும் சார் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த படம் ஆயிரம் கோடி தாண்டும் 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 சொல்றாங்க எல்லாரும் சொல்றாங்க ஆனா இந்த படம் வந்து அவ்வளவு ஓடாது அப்புறம் ஒரு சில ரசிகர்களும் சொல்றாங்க உண்மையாகவே இந்த படம் ஆயிரம் கோடி அடிக்க முடியுமா சார் நீங்க சொல்லுங்க ஏன்னா நீங்க ஜோசியர் இல்லை படத்தை பார்த்தபடி இது ஓடும் ஓடாதுன்னு சொல்லுவேன் என்ன முட்டாத்தனமா இது ஆயிரம் கோடி தான் எல்லா படம் தான் எல்லாருமே சொல்கிறேன் ஆயிரம் கோடியை தாண்டும் ஆயிரம் கோடியை எந்த படம் தாண்டிச்சு இது வரைக்கும் ஒரு படம் தாண்டல நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு நெறியாளர்கிட்ட வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்தாங்க பாத்தீங்கன்னா அவர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு நெறியாளர் இந்த படத்துக்காக மக்கள் ரொம்ப ஆவலா இருக்காங்க இதை பத்தி நான் நினைக்கிறீங்கன்னு கேட்கும் அவர் சொன்னார் சார் கியூட்டா ஒரு விஷயம் நானும் மக்களை போன்றே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன் நான் சொன்னேன் படம் வரட்டு என்ன நான் சொன்னேன் நான் சொன்னேன் ரஜினிகாந்த் சொல்லி அவ்வளவுதான் இந்த படத்துக்கு முப்பத்தி ஆறு வருடங்கள் கழிச்சு ரஜினிகாந்த் அவர்கள் படத்துக்கு வந்து ஏசடி கொடுத்திருக்காங்க அப்படின்னு ஒரு இன்ஃபர்மேஷன் படத்தில் அதிகபடியான ரத்த காட்சிகள் இருக்கும் இதனால வந்து குழந்தைகள் வரமாட்டாங்க உள்ள டீனேஜ் பர்சன் உள்ள வந்து பார்க்க முடியாது அப்போ தயாரிப்பாளர்களுக்கு நஷ்டமா இருக்கும் அப்படின்னு ஒரு டாக் போகுதுங்க சார் முப்பத்தி ஆறு வருஷம் கழிச்சு இந்த படத்துக்கு ஏ சரி வந்திருக்கு சார் ரஜினிகாந்த் நடிச்ச படத்திலேயே இதை நீங்க எப்படி பாக்குறீங்க இது வந்து ஒரு வித்தியாசமாக தான் இருக்குது ஏன்னா இப்போ தேட்டரில் வந்து ரெஜிஸ்ட் பண்ணுவாங்களா இல்லைங்கிற எனக்கு தெரியல தேட்டரில் அவன் பாட்டு டிக்கெட்டை கொடுத்துட்டு டிக்கெட் கொடுக்கும்போது நீ வந்து ஏ நீ வந்து உனக்கு இருபத்தி வயசு ஆகிட்டா இல்லையான்னு யாராவது கிடைக்கிறாங்களா அவன் பாட்டு நெட்டில் புக் பண்ணுறான் அவன் பாட்டுக்கு போகிறான் அப்போ நெட் புக்கிங்கே இருக்கக்கூடாதே நீங்கள் அந்த சிறு வயது உள்ள ஒரு பதினாறு வயசு குறைஞ்சவன் இல்லை இருபத்தொரு வயசு குறைஞ்சவ என்னன்னு சொன்னால் நெட்டில் ஓப்பன் பண்ணக்கூடாது டிக்கெட்டு அவன் பாட்டுக்கு போவான் வருவான் பார்ப்பான் அதை வந்து தேட்டருக்காரன்னு நம்ம டிக்கெட் எடுத்துனா அவன் உள்ள முடியாதுன்னு தயார் பண்ணுவான் அப்படின்னு பெரிய இஷ்யூஸ்லாம் இருக்குது அதை விளாடையே வேண்டாம் ஆனால் ஒன்று புரட்சி ஒரு எம்ஜிஆர் நடித்த படங்கள் பல படங்கள் பின்னாளில் அறுபது அறுபதுலேருந்து ஒரு படமும் ஏ சர்டிவிகேட் கிடையாது ஆனால் அவ அவர் நடித்த மருமைப்படம் ஏ சர்டிவிகேட்டு ஸோ ஏ சர்டிஃபிகேட்ங்கிறது ஒரு பெரிய விஷயம் அல்ல இதெல்லாம் வந்து கலெக்ஷன் பாதிக்கப்படாது போலீஸ்காரன் போய் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து இந்த திரையுலகத்துக்கு வந்து ஐம்பது வருடங்கள் ஆகுது சார் இந்த கூலி படம் ரிலீஸ் வந்து ஐம்பது வருஷம் ஆயிருக்கும் சினிமா உலகத்துக்கு வந்து நீங்களும் அவர் வந்து நிறைய படங்கள் அடிச்சிருக்கீங்க சார் முக்கியமா வந்து தர்மதுரை படம் காமெடிஸ் எல்லாம் மறக்கவே முடியாது நீங்க சொல்லுங்க சார் நீங்க அப்ப பார்த்த ரஜினிகாந்த் அவர்களுக்கும் இப்ப பாக்க ரஜினிகாந்த் அவர்களுக்கும் என்ன வேறுபாடு இருக்கு அப்படியேதான் இருக்காரு எந்த மாறுபாடும் இல்லை அதே மாதிரி இப்போ எம்ஜிஆர் வந்து அரசியலுக்கு தொப்பி கண்ணாடி வச்சுக்கிட்டாரு சினிமாவுக்கு அப்படி வைக்கல சே அதே மாதிரி தான் இதுலேயும் அதே மாதிரி தான் சினிமாவில் அந்த பாத்திரத்தை வந்துபடி வச்சுக்கிடுவார் இப்போ ஒரு மூணு படங்களாக தொடர்ந்து ஒரு ஜோடி இல்லாமல் நடிக்கிறாரு அதை யாராவது கவனிச்சிங்களா ரஜினிகாந்த் மூணு படமும் ஜோடி இல்லை அதை எந்த ரசீனா கேட்டேன்னா கேட்கல ரஜினிகாந்துக்காக படம் வர்றான் நல்லா இருந்ததுன்னா நல்லாடாக பார்ப்பான் நல்லா இல்லை சுமாராஜியா கலையை காத்துட்டு போய்ட்டுருப்பான் இதுதான் விஷயம் இதில் என்ன இருக்குது மாதிரி அவரும் ஆரம்பத்துலேருந்தே மேனேஜர் கிடையாது மேக்கப் மேன் கிடையாது காஸ்டூமர் கிடையாது அப்படி இருக்கார் எளிமையாக தான் இருக்கார் அவர் ரஜினிகாந்தோடைய எளிமையை அப்படியே அன்னைக்கு உள்ளது இன்னைக்கு இருக்குது என்ன ஒரு விஷயம் தெரியுமா அப்போ உள்ள ரஜினிகாந்த் ரொம்ப சந்தோஷமாக இருந்துரு அது என்னுடைய பார்வையில் தெரியுது ஆனால் இப்போ உள்ள ரஜினிகாந்த் சந்தோஷமா இருக்கிறதா நடிக்கிறாரே தவிர அவர் சந்தோஷமாக இல்லை அவருடைய பேச்சிலே தெரிஞ்சிருக்கும் ஆமா சார் மெயினில் கூட சொன்னாரு அதாவது ஒரு மனுஷனுக்கு காசு பணம் தாண்டி நிம்மதி இருக்கணும் அப்படின்னு சொன்னார் அப்ப அவர் நடந்த ஒரு தான் அவர் மறைமுகமா சொல்றாருங்களா சார் நேரடியா சொல்ற என்ன மறைமுகம் நான் சந்தோஷமா இல்லையா இப்படியா சொல்லிட்டு இருக்க முடியும் அதை இப்படித்தான் சொல்ல முடியும் எதனால அந்த ஒரு விஷயம் நடந்திருக்கும் அதெல்லாம் சொல்ல மாட்டேன் எதுக்கு அவரே சொல்ல விரும்பல ரசிகர்களே என் மேலே பாயிடுதுக்கா தேவையில்லாமல் சண்டையை மூட்டி விட்றீயா சரிங்க சார் இன்னொரு கேள்வி சார் கடைசி கேள்வி என்னென்னு பார்த்தா இந்த படம் ஆகஸ்ட் கூட ரிலீஸ் ஆக போகுதுங்க சார் மக்கள் மத்தியில் இந்த படம் எந்த அளவுக்கு வரவேற்பு வந்து பெரும் நினைக்கிறீங்க சார் ஏங்க எல்லா தமிழ்நாட்டில் உள்ள நூற்றுக்கு தொண்ணூற்றி எட்டு சதவீதம் கூலி படம் தான் போடுவாங்க அந்த ஒரு வாரம் கூலியை பற்றி பேச்சு தான் இருக்கும் படம் வெற்றியாக இருந்தால் ஒரு மூணு நாலு வாரத்துக்கு பேசுவாங்க அவ்வளவு தான் வேறு ஒன்றும் புதுசாக ஏற்பட்டு போகிறதில்ல ரஜினிகாந்தனை சீரியல் வந்து அன்றைக்கி ரிலீஸர் அன்னைக்கு மேளம் அடிப்பான் தர திட்ட படிப்பான் பால் கு குடம் தூக்கம் பால் குடம் பால் ஊற்றுவாங்க இப்படி இருக்கும் அவ்வளோதான் தான் வேறன்னு ஓகே சார் நன்றி சார் தொடர்ந்து பேசுகிறோம் சார் மீண்டும் சந்திப்போம் அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர்